அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் தீநட்பு, kural எண் எட்நூத்தி பதினைந்து. செய்தம் செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. நாம் ஒரு நட்பு வளையத்தை ஏற்படுத்தி அந்த வளையத்திற்குள் ஒருவரை கொண்டு வந்து பாதுகாப்பாக வைத்திருக்கும் பொழுது அதில் சேரமாட்டேன் என்று சொல்பவரினுடைய நட்பை, ஒரு புல்லினும் கீழான நட்பை அடைவதை விட அடையாமல் இருப்பதே சிறந்தது. It is better not to have friendship than having a friendship with those people who are so low in their qualities that they cannot come into the circle of friendship with us. நம்ம எல்லாத்துக்கிட்டையும் நண்பர்களாக இருக்கலாம், நட்பாக பேசலாம். ஆனால் நெருங்கிய நண்பர்கள் என்று அந்த க்ளோஸ் சர்க்கிள் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா, அதை போன்ற ஒரு நட்பு வளையத்தை ஒரு சிலரிடம் மட்டும்தான் ஏற்படுத்த வேண்டும். அந்த ஒரு சிலர் யார்? அந்த நட்பு வளையத்திற்குள் நாம் அவர்களை கொண்டு வருகிறோம். அந்த நட்பு வளையத்திற்குள் அவர்கள் இருக்காமல், அந்த பாதுகாப்பு அரணுக்குள் அவர்கள் இருக்காமல் வெளியில் செல்ல நினைக்கிறார்கள் அல்லது வெளியில் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்களை நீ அந்த நட்பு வளையத்துக்குள் கொண்டு வந்து வைக்கக்கூடாது. அதற்கு நீ தனியாகவே இருக்கலாம், அல்லது அந்த மாதிரி ஆட்களை உன்னிடம் உன்னிடம் வைத்துக் கொள்ளாமலே இருக்கலாம் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றார். எல்லா பதவியில் இருப்பவர்களுக்கும் ஒரு க்ளோஸ் சர்க்கிள் என்று ஒன்று. பிரதமராகட்டும், முதல்வராகட்டும், கட்சித் தலைவராகட்டும், ஒரு நிறுவனத்தினுடைய தலைவராகட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு க்ளோஸ் சர்க்கிள் உண்டு, ஒரு நெருங்கிய வட்டம் என்று ஒன்று உண்டு. கிச்சன் கேபினட் என்றும் சொல்லுவார்கள் அதை. இவர்கள்தான் முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள் அவருடன் சேர்ந்து, தலைவருடன் சேர்ந்து. அப்படி அந்த முக்கிய முடிவுகளுடன் முடிவுகளை எடுக்கும் அந்த நபர்கள் தலைவரை விட்டு வெளியே சென்று அவர்கள் எடுத்த முக்கிய முடிவுகளை பற்றி வெளியில் பறைசாற்றினாலோ, அல்லது அந்த நட்பு வளையத்துக்குள் இருந்து கொண்டே வெளியில் தொடர்பு கொண்டு அங்கே என்ன நடக்கிறது என்பதை வெளியில் கசிய விட்டாலோ, அப்படிப்பட்ட நபரை நாம் நம்மளுடைய நட்பு வை வளையத்திற்குள் அந்த தலைவரோ அந்த முதல்வரோ பிரதமரோ வைத்திருக்கலாமா? கூடாது. அப்போ அந்த வளையத்துக்குள் வருவதற்கு ஒருவர் தகுதியானவரா என்று நட்பாராய வேண்டும், கெழுதகமை நண்பரா என்று பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த நட்பு வளையத்துக்குள் அவரை வைத்துக் கொள்ளலாம். அப்படி நட்பு வளையத்துக்குள் வராத, அந்த உறுதியான அந்த நட்பிற்குள் வராதவர்களை விட்டுவிட வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களைத்தான் சேர்க்க வேண்டும். அப்படி விட்டு வெளியே போகக்கூடிய அந்த நண்பர்களுடன், அந்த நபர்களுடன் நீ நட்பு வைப்பதை விட, நட்பு வளையத்துக்குள் அவர்களை கொண்டு வருவதை விட கொண்டு வராமல் இருப்பதே சிறந்தது. நீ தனியாகவே செய்து விடலாம். சென்ற குறளை ஒட்டித்தான் இந்த பொருளும் வருகிறது. இருந்த போதிலும் இது வந்து ஒரு வளையத்துக்காக, ஒரு நண்பர்களுக்காக, நண்பர்களுக்கு நாம் செய்த பாதுகாப்பை ஏற்காத நட்புங்கிறது ஒரு மிகப்பெரிய அரண். அந்த நட்பை நாம் அவர்களுக்காக செய்கிறோம். அதை ஏற்காத அந்த முட்டாள்களுக்காக நீ வந்து வருத்தப்படாதே, நீ அந்த மாதிரி ஆட்களை சேர்த்துக்கொள்ளாதே, அவர்களை வெளியே அனுப்பிவிட்டு நல்ல ஆட்களை சேர்த்துக்கொள், இல்லை என்றால் தனியாக இரு அப்படிங்கிறதா வள்ளுவர் வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு குறள். செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம் ரிஷி நேத்ராலயா வழியை கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி அரூர் ஈரோடு கணிப்பாளையம் நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.